விராலிமலை முருகன் மகா கந்தசஷ்டி திருவிழா சிறப்பு பதிவு. தமிழகத்தில் இருக்கும் முருகப்பெருமானின் ஆலயங்களில் தனித்துவமானதும் அதிசூட்சமமான சக்தி மிக்கதும் முருகப்பெருமான் மெய் சிலிர்க்கும் விதமாக நின்று பேசும் ஆலயமுமான விராலிமலை முருகன் ஆலயத்தை பற்றி இந்த பதிவில் காணலாம். திருச்சிக்கு அடுத்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மதுரை திருச்சி நெடுஞ்சாலையில் ஓரத்தில் அமைந்துள்ள ஆலயம் இது. செல்லும் வழி மிக எளிதானது. அறுபடை வீடுகள் அனைத்தும் ஒரு பக்கம் என்றால் விராலிமலை முருகன் ஆலயத்தை தனித்து தட்டில் வைத்தால் தராசு முள் சரி என்னும் அளவு சூட்சுமமானது, பெரும் சக்தி மிக்கது. இந்த தலம் விராலி என்னும் குரா மரங்கள் நிறைந்த இடம். இதனால் விராலிமலை என்றானது. மூலவர் முருகப்பெருமான் பத்து அடி உயரத்தில் இருப்பது தனி சிறப்பானது. இந்த ஆலயம் எப்போது உருவானது என்றால் யுகங்களை தாண்டியது. பிரம்மதேவர் முதன் முதலாக படைத்ததாக கூறப்படும் சனகர், சதானந்தர், சனாதனர், சனந்தகுமாரர் ஆகிய நால்வரும் தியானம் செய்த இடத்துக்கே முருகப்பெருமான் வந்து அருள் பாலித்த தலம் இது. வசிஷ்டரின் மனைவி அருந்ததி சாபம் நீங்க பெற்ற தலம் இது. அதாவது சரவண பொய்கையில் முருகப்பெருமான் தோன்றிய சமயத்தில் வசிஷ்ட முனிவரின் மனைவி அருந்ததி முருகனுக்கு உணவு அளிக்க மறந்து விடுகிறார். இதனால் முனிவர் மனைவியை சபித்து விடுகிறார். அந்த சாபம் நீங்கி அருந்ததி சாபம் நீங்கிய தலம் இதுதான். வள்ளி திருமணம் நடந்த தலம் என்றும் ஒரு செய்தி உண்டு. திருவண்ணாமலைக்கு ஈடானது. ஏராளமான ஞான சித்தர்கள் இந்த மலையில் தவம் செய்துள்ளனர். திருவாரூர் தட்சிணாமூர்த்தி அடியாருக்கு இறைவனே அப்பம் தந்த தலமும் இது. விராலிமலை சண்முகநாதர் கோயிலில் நாரதர் உற்சவ உற்சவராக இருக்கிறார். பிரம்மாவின் ஆணவத்தை அடக்குவதற்காக சிவன் அவரது ஒரு தலையை கொய்தார். அப்போது நாரதர் தன் தந்தை எந்த தவறும் செய்யவில்லை என்று சிவனிடம் வாதிட்டார். அதனால் அவர் சிவ நிந்தனைக்கு ஆளானார். அவரது தம்பூராவும் வளைந்தது. எனவே இத்தலத்தில் முருகப்பெருமானை வணங்கி விமோசனம் பெற்றார். இதனால் இங்கு நாரதர் உச் உற்சவராக இருக்கிறார். காசிப முனிவர் வந்து வழிபட்ட தலம் இது. இப்படியான பிரசித்தியான தலம் பின்னாளில் பௌத்த சமண குழப்பத்தால் அடையாளமற்று போனது. உரிய காலத்தில் முருகப்பெருமானே அதை மீட்டெடுத்தார். வேங்கை ஒன்றை வேடன் விரட்டி போக அது இந்த ஆலயம் இருக்கும் குமார குரா மரத்தினுள் பாய்ந்து மறந்தே மறைந்து போனது. திகைத்த வேடன் அந்த இடத்தின் சூட்சும சக்தியினை கண்டு அஞ்சி தேடிய போது இந்த கோவில் மீண்டும் துலங்கிற்று. வேடுவர்களின் கோவிலாக அறியப்பட்டு பின் எல்லா மக்களுக்கும் ஆனது. இந்த ஆலயத்தை அகிலம் அறிந்து கொள்ள முருகப்பெருமான் பயன்படுத்திய அடியார் அருணகிரிநாதர். அருணகிரியார் முருகப்பெருமானை தேடி ஒவ்வொரு ஆலயமாக சென்ற போது வயலூர் ஆலயத்தில் நின்று முருகப்பெருமானை வணங்கிய போது அவரை விராலிமலைக்கு வரச் சொன்னார் முருகன். அந்த ஆலயம் செல்ல வழி தெரியா நிலையில் வேடுவன் வடிவில் வந்த முருகனே அவருக்கு கோவிலை அடையாளம் காட்டி சென்றார். ஆம், முருகனே அருணகிரியாரை அருணகிரியாரை வழிகாட்டி அழைத்து சென்ற ஆலயம் இது.
அந்த ஆலயம் தான் அருணகிரியாருக்கு மிக பிடித்த ஆலயம். வேறெந்த வேறு எந்த ஆலயம் இல்லாதபடிக்கு தன் பாடல்களில் சுமார் பதினெட்டு இடங்களில் இந்த விராலிமலை முருகனை பற்றி பாடியுள்ளார். விராலிமலையில் தான் அஷ்டமா சித்திகளை அருணகிரியாருக்கு முருகப்பெருமான் வழங்கினார். ஆம், கூடு விட்டு கூடு பாய்தல் உள்ளிட்ட அற்புத சித்துக்கள் அங்கிருந்துதான் அவருக்கு கிடைத்தன. கடைசி காலத்தில் கிளி உட கிளி உடலில் அருணகிரியார் ஆவி இருந்தது. அப்படி கூடுவிட்டு கூடு பாயும் அந்த சூட்சும வித்தையினை இங்குதான் பெற்றுக்கொண்டார் அருணகிரியார். அவ்வளவுக்கு அற்புதமான ஆற்றல் நிறைந்த தலம் இது. ஆம், முருகப்பெருமான் தான் மிகப்பெரிய வல்லமையுடன் வீற்றிருப்பதை அருணகிரியார் எனும் தன் அடியார் மூலம் சொல்லி இது சித்து நிலை வழங்கும் மலை, அஷ்டமா சித்திகளை அள்ளித்தரும் மலை என்பதை உலகுக்கு சொன்னார். இங்குள்ள வீரபாகுவின் திருமேனி ஐந்து அடி உயரத்துக்கு மேல் இருப்பது நாம் எந்த ஆலயத்திலும் காணாத காட்சியாகும். பாதி மலை ஏறியதும் இடும்பர் கடம்பர் சந்நிதி உள்ளது. விராலிமலை ஆலயம் இருநூத்தி ஏழு படிகள் கொண்ட சிறிய மலை. மலையின் அடிவாரத்தில் தெற்கு பகுதியில் சரவண பொய்கை அமைந்துள்ளது. இத்தீர்த்தத்தின் நடுவில் நாகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. படி ஏறும் முன் இடதுபுறம் சிறிய விநாயகர் சன்னதியும் வலதுபுறம் கொடிமரம் பலிபீடத்துடன் கூடிய குமாரசாமி சன்னதியும் உள்ளது. அதன் எதிரில் ஒரு கல் மண்டபம் உள்ளது. விநாயகர் சன்னதியை அடுத்து வீரகேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் சிவபெருமான் தனி சன்னதியில் அருள்கிறார். இடும்பன் சன்னதி அருகே விராலிமலையில் முருகனை அருண அருணகிரிநாதர் வழிபாடு செய்வது போல் சுதை சிற்பம் உள்ளது. அதை அடுத்து மீனாட்சி சுந்தர சுந்தரேஸ்வரருக்கு ஒரு சிறிய குகை சன்னதியும் உள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் ஒரே பிரகாரத்துடன் சண்முகமூர்த்தி மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் உள்ள கல் தூண்களில் நாரத முனிவர், காசிப முனிவர், அருந்ததி, அருணகிரிநாதர், வசிஷ்டர், ஆறுமுக பெருமான் சிலைகள் செதுக்கப்பட்டுள்ளன. முன்பு சொன்னபடி இவர்களெல்லாம் இந்த ஆலயத்தோடு தொடர்புடையவர்கள், பலன் பெற்றவர்கள் என்பால் என்பதால் அது தவறாது குறிக்கப்பட்டுள்ளது. கருவறைக்குள் நுழையும் வழியில் இடதுபுறம் சிவன், குரு, தட்சிணாமூர்த்தி சன்னதி சன்னதிகளும் வலதுபுறம் பார்வதி சன்னதியும் அமைந்துள்ளது. கிழக்கு பகுதியில் மை கண் உடையாள் அம்மன் சன்னதி உள்ளது. அம்மன் சன்னதியின் எதிரே நவகிரகங்கள் சன்னதி உள்ளது. பிரகார முடிவில் கால பைரவர் அருள் அருள்கிறார். கோஷ்டத்தில் கணபதி, மித்ரசண்டர், பிரம்மா, துர்க்கை போன்ற கோஷ்ட தேவதைகள் உள்ளன. பிரகாரம் வலம் முடிந்ததும் கருவறைக்கு வெளியே மகா மண்டபம் உள்ளது. அதன் வாயிலில் முருகப்பெருமானின் தம்பியும் படை தளபதியுமான வீரபாகுவிற்கு வேறெந்த கோவிலும் கோவிலிலும் இல்லாத வகையில் பெரிய திரு உருவம் உள்ளது. மகா மண்டபத்தில் நுழைந்ததும் நடராஜர், சிவகாமி, மாணிக்க விநாயகர், பெருமாள், தாயார், வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், விநாயகர் மற்றும் நாரதருக்கு உற்சவர் சிலைகள் உள்ளன. மகா மண்டபத்தை தாண்டி உள்ளே நுழைந்தால் வள்ளல் விராலிமலை முருகப்பெருமான் பத்து அடி உயரத்தில் ஆறு முகங்களும் பன்னிரு தோளும் கொண்டு அசுர மயில் மேல் அமர்ந்த திருக்கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் அருள் பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தில் நடந்த அற்புதங்கள் ஏராளம். அதுவும் யுகம் யுகமாக தலைமுறை தலைமுறையாக கண்ட மெய் சிலர்க்கும் அற்புதங்கள் ஏராளம். முருகப்பெருமான் இங்கு எக்காலமும் உண்டு என்பதற்கான சான்றுகள் அவை. காலந்தோறும் நடந்தவை, நடப்பவை. அவற்றில் மூன்று சம்பவங்கள் காலம் கடந்து நிற்பவை. அந்த மூன்றையும் கண்டால் முழு சக்தியும் புரியும். முதலாவது இந்த ஆலயம் குழந்தை பாக்கியம் தரும் ஆலயம். அதாவது தவம் இருந்து நோன்பிருந்து வேண்டினால் பிள்ளை பாக்கியம் உறுதி. தவத்துக்கு வாங்கிய பிள்ளை என அந்த முருகன் அருளால் பிறந்த குழந்தைகளை அழைப்பார்கள். அது பின்னாளில் மருவி தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளை என்றாயிற்று. ஆம், தவிடு கொடுத்து பிள்ளை வாங்கும் மரமாக அது மாறிற்று. இன்றும் தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளை என்பது இந்துக்களிடையே தமிழகத்தில் நிலைத்துவிட்ட பெயர். அதன் மூலம் இந்த ஆலயம்தான் அதன் மூலம் இந்த ஆலயம்தான். இதனால் இன்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து நேர்ச்சை செய்வதும், முருகன் அருளால் குழந்தை பிறந்த பின் அதை கோவிலுக்கு கொடுப்பதும், பின் குழந்தையின் தாய் மாமன் தவிடு கொடுத்து குழந்தையினை தன் குடும்பத்திற்கு அழைத்து செல்லுதல் வழமை. தவிட்டுக்கு வாங்கிய குழந்தை என பக்தரின் வேண்டுதோ வேண்டு வேண்டுதலுக்கு இணங்கி முருகப்பெருமான் குழந்தை வரம் அருளும் ஆலயம் இது. இதுவரை இங்கு குழந்தை வரம் வேண்டி கிடைக்காமல் போனவர்கள் யாரும் இல்லை. அந்த அளவு இந்த முருகப்பெருமான் நம்பி வந்தவர்களை கைவிடுவதில்லை. இரண்டாம் முக்கிய சம்பவம் அந்த கருப்பமுத்து என்னும் பக்தர். அப்போது இந்த கோவிலில் திருப்பணி நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஆற்றில் வெள்ளம் வந்திருக்கின்றது. அதை கடக்க யோசித்து நின்றிருக்கின்றார் கருப்பமுத்து. அந்த கொட்டும் மழையில் குளிர் தாங்காமல் பக்தரான கருப்பமுத்து ஆற்றை கடக்க யோசித்தபடியே சுருட்டு புகைத்திருத்து புகைத்திருக்கு புகைத்திருக்கின்றார். அவரிடம் குரு குளிரில் நடுங்கியபடி வந்த ஒருவர் சுருட்டு கேட்டிருக்கிறார். இவரும் கொடுத்து விட்டார். அந்த நபர் எனக்கு சுருட்டு தந்த உமக்கு ஆற்றை கடக்க உதவுகின்றேன் என சொல்லி ஆற்றை கடக்க வைத்து மறந்து மறைந்து விட்டார். கருப்பமுத்து குழம்பியபடியே கோவிலை வந்தடைந்தால் அங்கே அவர் அந்த நபருக்கு கொடுத்த சுருட்டு முருகப்பெருமான் முன் கிடந்தது. வந்தது முருகப்பெருமானே என பணிந்தார் கருப்பமுத்து. அதிலிருந்து முருகப்பெருமானுக்கு சுருட்டு வைத்து வழிபாடும் வழிபடும் வழமை வந்தது. இது பெருகிற்று. இது புகைக்கும் வழக்கத்தை ஊக்குவிப்பதாக சர்ச்சைகள் எழுந்தன. அன்றைய புதுக்கோட்டை மகாராஜா இந்த சுருட்டு வைக்கும் வழக்கத்தை தடை செய்தார். அவர் கனவில் சென்ற முருகன், பக்தர்கள் பிரச்சனைகளை புகையாக போக விடுவதில் உனக்கென்ன பிரச்சனை என கேட்டுவிட அந்த தடையை அகற்றினார் புதுக்கோட்டை ராஜா. அந்த வழக்கம் இன்று வரை உண்டு. விராலிமலை முருகன் சாட்சாத் அங்கு உண்டு என மெய்சிலிர்க்க கேட்போர் கண்களில் நீர் பெருக நடந்த சம்பவம் ஒன்று உண்டு. ஆங்கிலேய நீதிபதி எழுதி வைத்த உண்மை சம்பவம் அது. நீதிமன்றத்திலேயே பதிவும் செய்யப்பட்டுள்ளது. அதாவது அப்போது ஆங்கிலேயர் வந்து நீதிமன்றம் எல்லாம் அமைத்த பதினெட்டாம் நூற்றாண்டின் அந்திம காலத்தில் தேவக்கோட்டை பக்கம் பழனியப்ப செட்டியார் என்றவர் என்ற ஒருவர் இருந்தார். சிறந்த முருக பக்தர். இவர் மணப்பாறை சந்தைக்கு மாடு வாங்க சென்றார். அன்று பரமக்குடி, மணப்பாறை, மேலப்பாளையம் என புகழ்பெற்ற மாட்டு சந்தைகள் இருந்தன இருந்தன. தினமும் ஆயிரக்கணக்கான மாடுகள் வந்த சந்தைகள் அவை. அப்படி மணப்பாறைக்கு சென்று அந்திம பொழுதில் மாடு வாங்கிய பழனியப்ப செட்டியார் அதை ஓட்டி வரும் வழி வழியில் விராலிமலை முருகன் கோவில் அருகில் இருட்டி விட்டதால் தங்கிவிட்டார். மரத்தில் மாட்டை கட்டி போட்டு சற்று தள்ளி அவர் முருகா என சொல்லியபடி படுத்துக் கொண்டார். முருகப்பெருமான் காவல் இருப்பான் என்பது அவர் நம்பிக்கை. ஆனால் நள்ளிரவில் மேலை மேலமலை குறவன் ஒருவன் வந்து அவருக்கு தெரியாமல் மாட்டை அவிழ்த்து சென்று விட்டான். மாலை காலை கண்விழித்த பழனியப்ப செட்டியார் மாடு இல்லாததால் பதறினார். அங்கும் இங்கும் தேடியவர் மாட்டின் சாணம் கால் தடமெல்லாம் கண்டு ஓடி ஓடி தேடியதில் மாடு குறவன் வீட்டில் இருப்பது தெரிந்தது. அவனோ இது தன் மாடு என சாதித்தான். அவனுக்கு இதுவே தொழிலாக இருந்தது. வேறு வழியின்றி செட்டியார் நீதிமன்றம் நாடினார். குறவனோ தேர்ந்த திருடன் என்பதால் சொன்னான், ஐயா, நான் இந்த மாட்டை அவிழ்த்து விடுகின்றேன். அது அவர் வீட்டுக்கு சென்றால் அவர் மாடு, இல்லை என்றால் இல்லை, அவர் அந்த மாட்டின் அங்க அடையாளம் ஒன்றை ரகசிய அடையாளத்தை சொல்லட்டும், சரியாக இருந்தால் கொடுத்து விடுவேன். இல்லை சந்தையிலிருந்து சாட்சி விற்ற மாட்டுக்காரனை அழைத்து வரட்டும், நான் கொடுத்து விடுகின்றேன். செட்டியார் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டார். காரணம், அது புது மாடு, அவர் வீடே அறியாதது. இதனால் அது அவிழ்த்து விட்டாலும் அவர் வீடு செல்லாது. இரண்டாவது, அந்த மாட்டை அப்போது சில மணி நேரம் முன்னாடிதான் வாங்கியிருந்தார். அதன் அங்க அடையாளம் நிறமெல்லாம் பெரிதாக அவர் மனதில் பதியவில்லை. மூன்றாவது, அது தினமும் ஆயிரக்கணக்கில் மாடு வரும் பெரிய சந்தை, சுற்றும் ஆஹ் தரகர்கள் ஏராளம். யார் யாரிடம் வாங்கினார் விற்றார் என்பதெல்லாம் அறிய வாய்ப்பில்லாத விஷயம். சாட்சி அங்கே ஏதும் இல்லை என்பது குறவனுக்கு சாதகம். நீதிமன்றமோ சாட்சியின்றி ஏதும் செய்ய முடியாது என சொன்னது. உமக்கு சாட்சி உண்டா என ஆங்கிலேய நீதிபதி கேட்டபோது மனமுடைந்த பழனிய பழனியப்ப செட்டியார் சொன்னார், மலையில் இருக்கும் விராலிமலை முருகனே சாட்சி, நான் அவனை நம்பித்தான் அங்கே மாட்டை கட்டினேன். நீதிபதி சட்டப்படி தீர்ப்பை எழுத தயாரான போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த மயில் ஒன்று நீதிபதி முன்னால் நின்று தோகை விரித்து ஆடியது. அதை எல்லோரும் கண்டார்கள். ஆனால் அந்த மயில் மேல் முருகன் இருந்தது நீதிபதி கண்ணுக்கு மட்டும் தெரிந்தது. நீதிபதி எழுந்து நின்று மயிலையே பார்த்து கொண்டிருந்தார். மயில் உடனே திரும்பி சென்றது. அவையே அவை முழுவதும் அந்த அதிசயம் கண்டு மௌனித்து நின்றது. யாரிடமும் வார்த்தை இல்லை. நீதிபதி தீர்ப்பை எழுதினார். எல்லா வாய்களும் மூடி அவரையே நோக்கின. பழனியப்ப செட்டியாருக்கு என்ன நடக்கிறது என்று என்பதே தெரியவில்லை. நீதிபதி தீர்ப்பை வாசித்தார். இங்கு மயில் வந்து சாட்சி சொன்னது. நான் அந்த மயில் மேல் இருந்த முருகப்பெருமானை கண்டேன். இந்த சாட்சியினை ஏற்றுக்கொண்டு அந்த மாடு செட்டியாருக்கு உரியது என தீர்ப்பளிக்கின்றேன். ஆஹ் குறவன் தண்டனை பெற்றான், பசுவினை பெற்றார் செட்டியார். பழனியப்ப செட்டியாருக்கு மனமெல்லாம் முருகனே நிறைந்திருந்தார். அந்த நன்றி பெருக்கில், அந்த அதிசயத்தில் மனம் நெகிழ்ந்தவர் முருகா என்றபடி அந்த பசுவினை விராலிமலை கோவில் கொண்டு கொண்டு கட்டி வைத்து திரும்பினார். அது கோயில் பசுவானது. பின் செட்டியாரின் தொழில்கள் பெரிதாக வளர அந்த பசுவோடு நிறைய பசுக்களை சேர்த்து கோசாலை அமைத்து கொடுத்தார். அந்த கோசாலை இன்றும் உண்டு. இப்படி மயிலே வந்து சாட்சி சொன்ன அதிசயத்தை முருகன் விராலிமலையில் இருந்து செய்தார். அந்த அற்புத காட்சியினை கிறிஸ்துவ ஆங்கில நீதிபதி எழுதிய சாட்சி இன்றும் உண்டு. அப்படி அன்றிலிருந்து முதல் யுகத்திலிருந்து இந்த கலியுகம் வரை முருகப்பெருமான் நின்று கண்கண்ட தெய்வமாக வரமருளும் ஆலயம் விராலிமலை ஆலயம். ஆம், முருகப்பெருமான் மிக சக்தியாய் நின்று கேட்ட வரம் தரும் ஆலயம் இது. இங்கே மாதாந்திர சஷ்டி, வைகாசி விசாகம், தைப்பூசம், சூரசம்ஹாரம், ஆடி, கிருத்திகை எல்லாம் மிகப்பெரிய பண்டிகைகள். எப்போதும் காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல் எல்லாம் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். வேண்டுதல் நடப்பதெல்லாம் சாதாரண விஷயம். இந்த தலம் ஆன்மீக தவம் இருப்போருக்கு அஷ்டமா சித்திகளை தரும், ஞான சித்திகளை தரும் வழங்கும் தலம். அருணகிரியாருக்கு தனி பாடும் வரம் தந்த ஆலயம் என்னும் வகையில் கல்வி ஞானம் அருளும் ஆலயம் இது. இங்கு ஆண்கள் அங்க பிரதர்சனம், பெண்கள் அடி பிரதர்சனம் செய்து வேண்டுதல் செய்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் சுருட்டு காணிக்கை வைப்பதும், பிள்ளை வரம் பெற்றோர் தவிட்டு மூட்டை வைத்து காணிக்கை செலுத்தும் காட்சியும் அன்றாடம் உண்டு. நீங்கள் யாராகவும் இருங்கள், முன்பின் ஆலய வாசல் மிதிக்காதவர்களாக கூட இருங்கள், ஆனால் உங்கள் வேண்டுதல் எது என்றாலும் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவான். அது உமி போல முருகப்பெருமான் முன்னால் பறந்தோடும், பகை போல சுருட்டு கட்டிலே எரிந்து போகும். இந்த ஆலயத்தின் தாத்பரியத்தை கவனிங்கள், அதன் மாபெரும் வல்லமை புரியும். வேங்கை குராமரத்தில் மறைந்தது என்பது என்பது ஆன்மா பரமாத்மாவுடன் கூடி கலந்துவிடும் ஆலயம் இது என்பதை சொல்வது. இது ஆன்மாவினை ஈர்க்கும் ஆலயம் என்பது. இங்கேதான் பிரம்மனின் குமாரர் நால்வர் சாபம் நீங்கினார்கள் என்பது படைப்பு தொழில் சரியான தத்துவம். இங்கே வழிபட்டால் உங்கள் தலைவிதி மாறும். நாரத முனியினை வேறு நீங்கள் நாரத முனியினை நீங்கள் சிற்பமாக பெரும்பாலும் காண முடியாது. அந்த நாரத முனியே இங்கு சாபம் நீங்க பெற்றார் என்றால் அதன் பொருள் இக்கோவில் கல்வி, ஞானம், கலை, ஞானம் அருளும் என்பது. நாரதன் நின்ற இடம் என்பது மனம் ஒருமுகப்பட்ட தத்துவம். மனதை நாரதருக்கு ஒப்பிடுவது இந்து தர்மம். கல்வி கேள்விக்கு பிரசித்தியானவரும் நாரதே நாரதரே. நாரத முனிக்கு அருள் கொடுத்த இத்தலம் அதே வரத்தை அருணகிரியாருக்கும் கொடுத்தது. அதே வரத்தை இங்கு வழி இங்கு வழிபடும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இது சதுரகிரி போல ஞானம் வழங்கும் மலை. முருகனை தேடி வந்து தவம் செய்தால் நிச்சயம் அந்த யோக நிலை சித்தியாகும். முக்கியமாக குழந்தை வரம் அருளும் சக்தி வாய்ந்த ஆலயம் இது. எது நீதியோ எது தர்மமோ அதை தேடி வந்து தீர்க்கும் ஆலயமும் இதுதான். எங்காவது நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருந்தால், உங்களுக்கு யாரும் இல்லாமல் இருந்தார், அனாதையாக விடப்பட்டவராக விடப்பட்டவர்களாக இருந்து நியாயம் கேட்டு நீங்கள் கதறினால் இந்த முருகன் பெயரை சொல்லி நம்பிக்கையுடன் அழையுங்கள். பழனியப்ப பழனியப்ப செட்டியாருக்கு செய்த அந்த அற்புதத்தை உங்களுக்கு முருகப்பெருமான் செய்து நியாயம் பெற்று தருவார். இப்படி லௌகீகம் ஆன்மீகம் என இரு வடிவிலும் ஏகப்பட்ட பலன்களை தரும் இந்த ஆலயத்தை தவறவிடாதீர்கள். தெற்கே செல்லும் போது திருச்சி தாண்டி முதலில் வழிபட வேண்டிய ஆலயம் இதுதான். அருணகிரியாரை அழைத்து தானே வழிகாட்டி அழைத்து சென்ற முருகன், கருப்பமுத்துவினை தானே கைப்பிடித்து அழைத்து சென்ற முருகன் உங்களையும் அழைத்து செல்ல தயாராக இருக்கின்றார். அவரை நோக்கி கைகளை நீட்டுங்கள், போதும். அந்த குமரனே வந்து உங்களை அழைத்து சென்று உங்கள் குறைகளெல்லாம் நீக்கி வாழ்வை மாற்றித் தருவார். இது சத்தியம், சத்தியம், முக்கால சத்தியம். ஓம் நமோ குமாராய நமக. முருகாச்சரணம்.